இந்த பூவில் கோலா பண்ணோன்னா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வடை பண்ணியிருக்கோம், கூட்டு, துவட்டல், உசிலி, காரக்குழம்பு கூட பண்ணியிருக்கோம். இதை வச்சு நிறைய ரெசிபீஸ் நம்ம இதை வச்சு போட்டிருந்தாலும் இந்த ரெசிபி ரொம்ப வித்தியாசமாக சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நம்ம எந்த பூவில் இந்த ரெசிபி செஞ்சுருக்கோம் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சுவை அற்புதமாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இதை நம்ம ஸ்டஃபிங்காக கூட பயன்படுத்தலாம். சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃபிங்காகவும் பயன்படுத்தலாம். தோசைக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணியும் கொடுக்கலாம். எந்த விதமாக சர்வ் பண்ணாலும் இது சுவை அற்புதமாக இருக்கும். ரசம் சாதம் கூடயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டீட்டெயில் ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டு வந்துடுங்க. டீட்டெயிலான ரெசிபி பார்த்துடலாம். எக்கச்சக்கமான நன்மைகள் உள்ளடக்கிய இந்த வாழைப்பூவை வச்சு தான் இந்த கோலா பண்ண போகிறோம். செட்டிநாடு பகுதியில் ரொம்ப ஃபேமஸான இந்த வாழைப்பூ கோலா செய்கிறது ரொம்ப ஈஸி, சுவை அட்டகாசமாக இருக்கும். துவர்ப்பே தெரியாத அளவுக்கு சூப்பராக செய்ய போகிறோம். இந்த வாழைப்பூ எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அதை பார்த்து அதை படி சுத்தம் பண்ணிக்கலாம். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டையும் சம அளவாக நான் எடுத்திருக்கேன். வாழைப்பூ பாதி அளவு வாழைப்பூ எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். சம அளவு துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்க்கும்போது சுவை நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். வெறும் கடலைப்பருப்பாக சேர்க்கும்போது அவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்காது. அதனால் ரெண்டையும் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம்தான், சம அளவும் எடுத்துக்கலாம். இதில் ஒன்று துவரம்பருப்பில் ஒன்று, கடலைப்பருப்பில் பாதி அப்படியும் எடுத்துக்கலாம். சுத்தம் பண்ண வாழைப்பூ பாதி அளவுக்கு எடுத்து நடுவில் உள்ள நரம்பெல்லாம் எடுத்திருக்கேன். அதை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக இங்கே சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி துவரம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த ஊறுற துவரம்பருப்பு கடலைப்பருப்புலேயே காரத்துக்கு தேவையான 4 வரமிளகா, உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஊற வச்சிடலாம். ஊறிடுச்சுன்னா ஈஸியாக அரைப்பட்டுடும். அதனால் ஊற வச்சுருக்கேன். ஊறட்டும். அந்த வாழைப்பூனுடைய அந்த சுத்தம் பண்ணுற மெத்தடை நான் இங்கே ஷார்ட்டாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இதை பிரித்து பார்த்தீங்கன்னா நடுவில் கொண்டை பகுதியாக இருக்கிற நரம்பு இருக்கிற பகுதி அதை அப்படியே எடுத்துருங்க. வாழைப்பூ தான் நன்மை. இது வந்து ஜீரண சக்தி வந்து ரொம்ப ஸ்லோ, இது ஜீரணம் ஆகாது அப்படின்னு சொல்கிறதுனால இந்த நரம்பு மாதிரி திக்காக இருக்கிற அந்த மேலே கொண்டை மாதிரி இருக்கு இல்லையா, நரம்பு திக்காக இருக்கு இல்லையா, அதை அப்படியே ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதை மட்டும் எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பொடி பொடியாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது இந்த வாழைப்பூ வந்து பருப்போடு சேர்ந்த மாதிரி சுவை அற்புதமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதனுடைய துவர்ப்பே அதிகமாக தெரியாது. நம்ம துவரம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் சேர்க்கும்போது இதனுடைய துவர்ப்பு வந்து பேலன்ஸ் ஆயிரும், சுவை அட்டகாசமாக இருக்கும். இந்த வாழைப்பூ அடிக்கடி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால உணவில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கத்தியில் கட் பண்ண முடியாட்டி சிசர்ஸில் கூட இந்த மாதிரி அடுக்கிட்டு நம்ம கத்திரிக்கோல் வச்சுட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நிறம் மாறாமல் இருக்கும். அதனால் கட் பண்ணிவிட்டு நான் அப்படியே தண்ணியில் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். சிலர் வந்து மிக்சியிலையும் அரைச்சி எடுத்துக்கிறாங்க. அதை விட இந்த மாதிரி கட் பண்ணுறது தான் இந்த பொரியலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது ஊறிடுச்சு. மேலாப்பில் அந்த வரமிளகா, சோம்பு, சீரகத்தை போட்டு முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஊற வச்சுட்டு முதல்ல இதை சேர்த்து அரைச்சிட்டோன்னா இது கொஞ்சம் நைஸாக அரைப்பட்டுடும். அதுக்கப்புறம் பருப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இது ஓரளவு கொரகொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஊறின பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் சேர்க்க போகிறோம். அதுக்கிடையில் இஞ்சி, சுவைக்கு தகுந்த மாதிரி இஞ்சி அல்லது பூண்டு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பூண்டு விருப்பம் உள்ளவங்க பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ தோல் சீவினா இஞ்சி 1 இன்ச் அளவுக்கு சேர்த்துட்டு மீதம் இருக்க பருப்பையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த இஞ்சி வந்து ஜீரண சக்தியை தூண்டக்கூடியது, அதனால் இஞ்சி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தொட்டு பார்க்கும்போது கரக்கரன்னு இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் தான் உதிரு உதிராக கிடைக்கும். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் ரொம்ப நல்லது. 2 கைப்பிடி அளவு இருக்கிற மாதிரி வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் தாராளமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும் சுவை. அதனால் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணினா வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்து ஓரளவு வதக்கிக்கலாம். இது ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியில் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கோம் இல்லையா வாழைப்பூ, அந்த பூவையும் பிழிஞ்சிட்டு அந்த பூவை மட்டும் எடுத்துட்டு இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. இது எண்ணெயில் நல்லா வதங்கும் போது அந்த துவர்ப்பு தன்மை கம்மியாகிடும். வெங்காயத்தோடு சேரும்போதும் துவர்ப்பு கம்மியாகிடும். அதனால் துவர்க்குங்கிற அச்சமே வேண்டாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த கோலா. கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம், நிறம் நல்லாயிருக்கும். செட்டிநாடு பகுதிகளில் இந்த வாழைப்பூ கோலா ரொம்ப ஸ்பெஷலாக செய்கிறது உண்டு. இது ரொம்ப சுவை அட்டகாசமாக இருக்கும். ரசம் சாதத்தோட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ அரைச்ச துவரம்பருப்பு, கொரகொரப்பாக அரைச்சோம் இல்லையா, அந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, சோம்பு, சீரகம், இஞ்சி, மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து கரகரப்பாக அரைச்சிருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த வாழைப்பூவோட கலந்து விட்டுருங்க. அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டும் நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அதிகமாக சேர்க்க வேணாம். அந்த பருப்பு வேகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கும் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில், மீடியமுக்கு கம்மியான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து கிண்டி விடுங்க. இது வேகிறதுக்கு எப்படியும் 10 நிமிஷமாவது ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வேகிறதுனால இது நல்லா வேகணும். இது நல்லா வெந்து அந்த தண்ணி, அந்த பருப்பு நல்லா சாஃப்டாக குக்காகி உதிர் உதிராக வந்துடும். பார்த்திங்கன்னா இப்போ அடியில் செவந்த மாதிரி வந்துருச்சு.
நான் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு அதிகம் எண்ணெய் சேர்க்காட்டி கூட நல்லா உதிர் உதிராக வரும். மிதமான தீயில் மூடி போட்டு வேக வைக்கும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அப்புறம் பார்த்திங்கன்னா அடியில் நல்லா செவந்த மாதிரி ரோஸ்ட் ஆன மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சு அப்படியே விட்டுருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அந்த சூடுக்கு ஓரளவு ஆறிடும். பாதி சூடு ஆறினதுக்கு அப்புறம் எடுத்து தான் நம்ம வந்து இதை நல்லா உதுத்து விட போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா உதிர் உதிராகவும் இருக்கும். இது நல்ல பூ போல் பொரியல் மாதிரி இருக்கும். அந்த பருப்பு நல்லா வெந்திருக்கும். அந்த வாழைப்பூவினுடைய சுவை நல்லா பருப்பில் சார்ந்திருக்கும். அதனால் துவர்ப்பு அதிகமாக அவங்களுக்கு தெரியாது. வாழைப்பூ கண்டிப்பாக சேர்த்துக்கணும் உணவில், உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதுனால இந்த ஃபார்மில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சிம்பிளாக இதை சாதத்தில் போட்டு கொஞ்சோண்டு நெய்யோ நல்லெண்ணையோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட வாழைப்பூ சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வாழைப்பூ கோலாவோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.